RCB ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து விழுந்த மரண அடி. ஐபிஎல்லில் ஓய்வை அறிவிக்கும் kohli, மொத்தமாக கலைக்கப்படும் RCB அணி. CSKவை சீண்டி இருந்த இடம் தெரியாமல் போன RCB அணி. அதாவது ஐபிஎல் வரலாற்றில் நேற்று நடைபெற்ற போட்டி புதிய சகாப்தத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த போட்டி என்பது ஏதோ 10ஓட 11 என்பது இல்லாமல் ஐபிஎல் வரலாற்றில் மறக்க முடியாத போட்டியாக அமைந்துவிட்டது. அதற்கு காரணம் இந்த போட்டியில் RCB தோற்று போனதால் இந்த வருட ஐபிஎல் சீசனில் இருந்து வெளியேறியதோடு மட்டுமில்லாமல் மொத்தமாக ஐபிஎல்லை விட்டு RCB அணி காணாமல் போய்விட்டது. தற்போது உள்ள RCB அணியை இனி வரும் ஐபிஎல்லில் பார்க்க முடியாது. நேற்று RR கிட்ட தோல்வியடைந்ததால் மொத்தமாக 17 வருட ஐபிஎல் வரலாற்றிலும் ஒரு முறை கூட சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியவில்லை என்கிற சோகம் நீடித்து வருகிறது. இந்த தொடர் அவல நிலையிலிருந்து வெளியே வர தற்போது இருக்கும் RCB அணியை மொத்தமாக கலைத்துவிட்டு வேறு ஒரு பெயரில் அடுத்த ஐபிஎல் சீசனில் களமிறங்க RCB நிர்வாகம் முடிவு எடுத்து உள்ளது. இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்குவதற்கு முன்பே RCB அணியின் லோகோ மாற்றி அமைக்கப்பட்டது. மேலும் RCB அணியின் லோகோவில் இருக்கும் பெங்களூர் என்ற பெயரை பெங்களூரு என்று மாற்றி பார்த்தது RCB அணி நிர்வாகம். ஆனால் இப்போதும் அதே ரிசல்ட் தான் கிடைத்து இருக்கிறது. நேற்று அடைந்த தோல்விக்கு பிறகு இந்த வருட ஐபிஎல் சீசனில் இருந்து RCB அணி அதிகாரப்பூர்வமாக வெளியேறிவிட்டது. இனிமேல் அடுத்த குவாலிஃபையர் மேட்சில் SRH அணியும் RR அணியும் மோதுகின்றன. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி வருகின்ற 26ஆம் தேதி KKR அணியுடன் ஃபைனலில் மோதும். அது மட்டுமில்லாமல் தற்போது RCB அணியை மொத்தமாக கலைக்க முடிவு எடுக்கப்பட்டதோடு மட்டுமில்லாமல் இந்த சீசனோடு ஐபிஎல்லில் இருந்து முற்றிலுமாக விலக kohliயும் முடிவெடுத்து விட்டார் என்று தெரிய வந்துள்ளது. ஆனால் இது RCB அணிக்கு கண்டிப்பாக தேவையான ஒன்றுதான். இவர்களுக்கு இதுவும் வேணும், இன்னமும் அதிகமாகவே வேணும். கொஞ்ச நஞ்ச ஆட்டமா போட்டாங்க. RCB அணிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த CSK ரசிகர்களையே போன மேட்சில் ரொம்பவே ஓவராக சீண்டி விட்டு இருக்கிறார் விராட் kohli. இவருக்கு இருக்கும் திறமைக்கு இவருக்கு என்னதான் திமிரு இருந்தாலும் தல dhoniயை அவமானப்படுத்தும் அளவுக்கும் CSK ரசிகர்களை கொச்சப்படுத்தும் அளவுக்கும் இவருக்கு திமிர் ஏற்பட்டு இருக்கக்கூடாது. அப்படி திமிர் இருந்தா இதுதான் நிலைமை. ஒரே ஒரு மேட்ச்ல CSKவை சீண்டுனதுனால இப்போ ஒட்டுமொத்த RCB அணியும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போக போகுது. மேலும் நேற்று நடந்த மேட்சின் முடிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். நேற்றைய போட்டியில் RCB அணி தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணமே நம்பர் 7 தான். அதாவது 6 போட்டியில் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வந்த RCB அணியை RR அணியின் 6 தொடர் தோல்விக்கு பின் அந்த அணியின் 7வது மேட்சில் RCB அணியை RR தோற்கடித்து உள்ளது. விதி எப்படி வேலை செய்து இருக்குன்னு பாருங்கள்.
ஏழை சீண்டுனா அந்த ஏழால் தான் உங்களுக்கு மரணம்னு அந்த விதியே சொல்லாமல் சொல்லிவிட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.